Mister perfect extra gold திருமணமான ஆண்களுக்கு திருப்பு முனையை ஏற்படுத்தும் ஹலாலான இயற்கை வயாகரா. 60,000க்கும் மேற்பட்ட திருப்திகரமான வாடிக்கையாளர்கள், 500க்கும் மேற்பட்ட வாடிக்கையாளர்களுக்கு குழந்தை வரமும் கிடைத்துள்ளது. வயதான பலகீனமா, சுகர் பலகீனமா, இனி கவலை வேண்டாம். உங்கள் இல்லறம் நல்லறமாக அமைய உடனே ஆர்டர் செய்யுங்கள். மேலும் விவரங்களுக்கு கீழுள்ள எண்ணை அணுகுங்கள்.
Tamilaga vetri kalagam அப்படிங்கிற பெயரோட இன்னைக்கு நடிகர் விஜய் அவருடைய அரசியல் பாதையை ஆரம்பிச்சிருக்கிறாரு. நடிகர் விஜய் அரசியல் கட்சி ஆரம்பிச்சிட்டாரு அப்படின்னு சொன்னோன்னே இங்க இருக்கக்கூடிய அண்ணாமலையில இருந்து, எச் ராஜாவில இருந்து, சீமான்ல இருந்து பல பேருக்கு இன்னைக்கு வயிற்றுல புளிய கரைச்சிருக்குன்னே சொல்லலாம். இப்போ பல பேருக்கு ஒரு அதிர்ச்சி ஏற்பட்டிருக்குல்ல, அண்ணாமலை மாதிரியான பல பேருக்கு அதிர்ச்சி ஏற்பட்டிருக்கு. அதுக்கு என்ன காரணம், நடிகர் விஜயோட அரசியல் எந்த பாணியில இருக்கும் அப்படிங்கிறத பாக்குறதுக்கு முன்னாடி இப்போ கட்சி ஆரம்பிச்சிருக்கக்கூடிய நடிகர் விஜய்க்கு நியாயமா பார்த்தா நம்ம ஒரு பாராட்டு சொல்லி ஆகணும். ஏன்னா இங்க இத்தனை நாளா இருக்கக்கூடிய நடிகர்கள் நம்ம பார்த்தோம், நான் எப்போ வருவேன் எப்படி வருவேன் யாருக்கும் தெரியாது, வர வேண்டிய நேரத்துல கரெக்டா வருவேன் அப்படின்னு சொல்லி தன்னோட மிகப்பெரிய ரசிகர் பட்டாளத்தை தலையில மிளகா அரைச்சே காலத்தை ஓட்டிட்டாங்க. ஒரு படம் ரிலீஸ் ஆகுதா, நான் இப்போ வந்துருவேன் அப்போ வந்துருவேன்னு சொல்லி அந்த ரசிகர் கூட்டத்தை ஒரு தலையில மிளகா அரைக்கிறதுக்கு மட்டுமே பயன்படுத்துற நடிகர்களை பார்த்திருக்கோம். அதே மாதிரி நம்ம மையம் இருக்கிறாரு. மையம் அவருக்கு நல்ல ஒரு நாலேஜ் உள்ள ஒரு நபர். ஆனா கடைசி வரைக்கும் வராமலே இருந்து நான் எல்லாம் முடிஞ்சு, எல்லாம் சினிமா வாழ்க்கை எல்லாம் முடிஞ்சு ரிட்டையர்ட் ஆனதுக்கு அப்புறம் அதுக்கப்புறம் வரக்கூடிய மையம் நான் வந்து மையமா வந்து நிக்கிறேன் அப்படின்னு சொல்லாம இன்னைக்கு நடிகர் விஜய் ஒரு பீக்ல இருக்கும் போது இன்னைக்கு தமிழக சினிமாவில் இன்னைக்கு அவர் நம்பர் 1 இடத்துல இருக்கிறாரு. இந்திய சினிமாவிலுமே நடிகர் விஜய்க்கு மிகப்பெரிய ஒரு பேர் இருக்கு. ஒரு படம் நடிச்சா 150 கோடி ரூபாய்க்கு மேல சம்பளம் தரதுக்கும் ப்ரொடியூசர் ரெடியா இருக்கிறாங்க. அப்ப இவ்வளோ பீக்ல இருக்கும் ஒரு நேரத்திலேயே நான் ஒரு அரசியலுக்கு நான் வரேன் அப்படின்னு அறிவிக்கிறதுக்குல அதுக்கே மிகப்பெரிய ஒரு தில் வேணும். அதனால இந்த இடத்துல விஜயோட அரசியல் அந்த அறிவிப்பு அப்படிங்கிறது நியாயமா அவரை பாராட்டி ஆகணும். நடிகர் விஜயை பொறுத்த வரைக்கும் இவர் எப்படி அரசியலுக்கு வருவாரு அப்படின்னு சொல்லி எல்லாரும் எதிர்பார்த்த ஒன்றுதான். ஏன்னா நான் சினிமாவில் வந்து அரசியல் பேச மாட்டேன் அப்படின்னு சில நடிகர் இருக்கும்போது நடிகர் விஜயை பொறுத்த வரைக்கும் அவரோட முதல் படத்திலே அரசியல் பேசின ஆளு, நாளைய தீர்ப்பு அந்த முதல் படத்திலே அரசியல் பேசி அதுல இருந்து ஒவ்வொரு படங்களை கேப் கிடைக்கும் போது படங்கள் மூலியமா அரசியல் பேசுறது, தன்னோட ஆடியோ லான்ச் மூலியமா அரசியல் பேசுறதுன்னு சொல்லி விஜயோட பல இடங்கள்ல அவரோட அரசியல் அந்த அரசியல் பேச்சை நம்ம பார்த்திருக்கிறோம். இது இல்லாம மக்களுக்கு ஆரம்ப காலத்துல இருந்தே மக்களுக்கு நிறைய உதவி பணிகள், நலத்திட்ட பணிகள் செஞ்சிருக்கிறாரு. இதையும் தாண்டி நடிகர் விஜய் அரசியலுக்கு வரலன்னா கூட அவரு அரசியல் விடலை அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா விஜயோட தலைவா படம் எடுத்துக்கிடுவோம். அந்த தலைவான்ற படத்துக்கு கீழே டைம் டு லீடுன்னு ஒரு பேர் வச்சதுக்கு, இந்த டைம் டு லீடுன்னு வச்சதுக்கு அந்த இடத்துல அந்த படத்துக்கு மிகப்பெரிய எதிர்ப்பு, அதிமுக இருந்து ஒரு நெருக்கடி கொடுக்கப்பட்டுச்சு. அதுக்கடுத்து மெர்சல் படம், மெர்சல் படத்துல ஜிஎஸ்டி பத்தி, ஜிஎஸ்டியால மக்கள் எந்த அளவுக்கு கஷ்டப்படுறாங்க அப்படிங்கறத பேசுனதால பாஜக தரப்புல இருந்து அந்த படத்துக்கு மிகப்பெரிய ஒரு எதிர்ப்பு.
அதுக்கப்புறம் சர்க்கார் படம், சர்க்கார் படத்துல பேசப்பட்ட அரசியலால அன்னைக்கு ஆட்சியில இருந்த அதிமுக சார்பில் இருந்து ஒரு எதிர்ப்பு. அதே மாதிரி அவர் நடிச்ச மாஸ்டர் படம், அந்த மாஸ்டர் படம் நடிக்கும் போது அவர் வீட்டுல இன்கம் டாக்ஸ் ரெய்டு நடக்கிறது, ஷூட்டிங் ஸ்பாட்ல போய் தேவையில்லாத பிரச்சனை பண்றேன்னு சொல்லி இப்படி பல வகையான பிரச்சனைகள் விஜயை சுத்தி நடந்துட்டு இருக்கும் போது அப்பவுமே எதிர்பார்த்தது தான், விஜய் அரசியலுக்கு வரலாலும் அரசியல் அவரை விடுற மாதிரி இல்ல, அதனால இவர் கண்டிப்பா அரசியலுக்கு வருவாரு அப்படின்னு சொல்லி எல்லாருமே எதிர்பார்த்த நேரத்துல இன்னைக்கு Tamilaga vetri kalagam அப்படின்ற ஒரு கட்சியோட விஜய் தன்னோட அரசியல் பாதையை ஆரம்பிச்சிருக்கிறாரு. சரி, இப்போ நடிகர் விஜயோட அரசியல் அது எப்படி இருக்கும், யாருக்கு எதிராக இருக்கும், குறிப்பா விஜயோட அரசியலால இங்க யாருக்கு பாதிப்பு அப்படின்னு பார்த்தோம்னா, விஜயோட அரசியலால இங்க அண்ணாமலை, சீமான், எச் ராஜா இது மாதிரியானவங்களுக்கு பெரிய பாதிப்புன்னு சொல்லணும். ஏன்னா என்னதான் ஒரு கட்சி ஒரு சிறப்பான ஒரு ஆட்சி செஞ்சாலும் அந்த கட்சி மேல அவங்களுடைய ஆட்சி மேல மக்கள் மத்தியில ஒரு அதிருப்தி உருவாகதான் செய்யும். ஒன்னும் இல்ல, சமீபத்துல நான் தென்காசி போயிருந்தேன். அப்போ ஒரு சிக்னல்ல நாங்க கார்ல வெயிட் பண்ணி நிக்கிறோம். என் பக்கத்துல ஒருத்தர் பைக்ல நிக்கிறாரு. அப்படி நிக்கும் போது எதிரில் சிக்னல்ல ஒரு பஸ் டிரைவர் ஒருத்தர் அவர் சிக்னல்ல நிக்காம அவர் பாட்டு வந்துட்டு இருக்கிறாரு. அப்ப ரெண்டு வண்டி மோதுற மாதிரி ஆகி போச்சு. அப்ப என் பக்கத்துல ஒருத்தர் பைக்ல நின்றுட்டு இருந்தார்ல, அவர் சொன்னாரு, இந்த திமுக ஆட்சி வந்தாலே அப்படிதான்ப்பா, இந்த பஸ்ஸுக்காரங்க அநியாயம் பண்ணுவானுங்க, ஒரு பஸ்ஸுக்காரங்க நிக்காததுக்கு திமுக குறை சொல்லக்கூடிய. அப்போ ஒரு அதிருப்தி மனநிலை, எப்பேற்பட்ட ஒரு ஆட்சி செஞ்சாலும் மக்கள் மேல, மக்கள் மத்தியில அந்த கட்சி மேல ஒரு அதிருப்தி மனநிலை இருக்கும். அப்போ திமுக மேல ஒரு அதிருப்தி மனநிலையோ திமுக ஆட்சி மேல ஒரு அதிருப்தி மனநிலையோ இருக்கும் போது அதுக்கு எதிராக இங்க வலுவான ஒரு கட்சி இல்லை. இப்ப அதிமுகன்னு எடுத்துக்கிட்டா கூட அவங்க ஒரு வலுவா இல்லை, எந்த ஒரு ஸ்டாண்ட்லயுமே அவங்க ஸ்டாண்டா இல்லை. அப்படிங்கும் போது அந்த வலு இல்லாத ஒரு நிலையை இங்க அண்ணாமலை பயன்படுத்திக்க பார்த்தாரு. இஷ்டத்துக்கு இங்க பாத யாத்திரை போறது, மீடியாக்கள் முன்னாடி பல சர்ச்சையான கருத்துக்களை பேசுறது, இப்படி எல்லாமே பில்டப் பண்ணி மீடியா மூலியமா பல வகையான பில்டப் பண்ணி இந்த கேப்பை நம்ம பயன்படுத்திக்கலாம்னு சொல்லி அண்ணாமலை இங்க ஒரு ஸ்கெட்ச் போட்டு வச்சிருந்தாரு. இது இல்லாம வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலில் வந்து மோடியை இங்க வர வச்சு புதிய வாக்காளர்களை நம்ம கவர் பண்ணணும். இப்போ 18 வயசு வரக்கூடிய பிள்ளைங்க, 20 வயசு இருக்கக்கூடிய பிள்ளைங்க, இவங்க புதிய வாக்காளர்கள், இவங்களை நம்ம பக்கம் இழுத்துடணும்னு சொல்லி அதுக்காக அண்ணாமலை பல பிளான் போட்டாரு. சமீபத்தில் கூட நம்ம பார்த்தோம், ஒரு பையன் சஞ்சய்ன்னு சொல்லக்கூடிய ஒரு பையன், அந்த பையன் தலையில ஒரு குல்லாவை கவுத்து விட்டு, என் பேரு முகமது ஃபைசலு, நான் ஒரு முஸ்லீமு, நான் புதுசா ஓட்டு போட போறேன், அண்ணாமலை அண்ணாக்கு தான் நான் ஓட்டு போடுவேன்னு சொல்லி இந்த மாதிரி பல கேப் மாதிரித்தனமான வேலைகள் செஞ்சு புதிய வாக்காளர்களோட ஓட்டை கவர் பண்றதுக்காக பல வேலைகள் செஞ்சுட்டு இருந்தாங்க. அப்ப இப்ப ஏற்பட்ட நேரத்துல நடிகர் விஜய் இங்க களத்துல இறங்கி இருக்கிறதால இது மாதிரியான புதிய வாக்காளர்களா இருக்கட்டும், திமுக மேல அதிருப்தியில இருக்கக்கூடிய வாக்காளர்களா இருக்கட்டும், ஆட்டோமேட்டிக்கா அந்த கவனம் எல்லாமே விஜய் பக்கம் திரும்ப அதிகமான வாய்ப்பு இருக்கு. ஏன்னா இங்க எதிரில் எந்த ஒரு வலுவான கட்சி இல்ல இல்லையா? அப்போ விஜயோட இந்த அறிவிப்பு அப்படிங்கிறது இது அண்ணாமலையோட அரசியலுக்கு மிகப்பெரிய ஒரு அடின்னு சொல்லலாம். ஏன்னா அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் அவரும் அதான் சொன்னாரு, நாடாளுமன்ற தேர்தலில் நான் நிக்க மாட்டேன், என்னோட டார்கெட் வந்து 2026 சட்டமன்ற தேர்தல் தான் அப்படின்னு சொல்லி அண்ணாமலை வந்து அடுத்த முதலமைச்சர், வருங்கால முதலமைச்சர் இப்படிலாம் பயணம் பண்ணிட்டு இருந்தார்ல. நடிகர் விஜய் இன்னைக்கு அதுதான் சொல்லியிருக்காரு, நாடாளுமன்ற தேர்தல் நான் இப்ப எங்க கட்சி போட்டியிட போறது இல்ல, ஏன்னா இப்பதான் கட்சி ஆரம்பிக்கிறோம், உடனே தேர்தல் வந்தா அது ஒரு சரியான ஒரு முறையா இருக்காது, அது இல்லாம கட்சி தொண்டர்களுக்கு இன்னும் சரியான முறையான பயிற்சி கொடுக்க வேண்டிய இருக்கு. அதனால எங்களோட டார்கெட்டு 2026 சட்டமன்ற தேர்தல் தான். இந்த நாடாளுமன்ற தேர்தலில் நாங்கள் யாருக்கும் ஆதரவு இல்லை, யாரும் எதிர்ப்பு இல்லை அப்படிங்கிற மாதிரி நடிகர் விஜய் அவரோட அறிக்கையில சொல்லியிருக்கிறாரு. அப்போ 2026 தான் விஜயோட டார்கெட் அப்படிங்கும் போது இங்க அண்ணாமலை புதிய வாக்காளர்களை கவர் பண்றதுக்காக என்னெல்லாம் பில்டப் வேலை பார்த்துருந்தாரோ அண்ணாமலையோட ஒட்டுமொத்த பிளானுமே இங்க அடி, செம்ம அடின்னு சொல்லணும். அப்போ நம்ம ஆரம்பத்திலே சொன்ன மாதிரி திமுகவுக்கு எதிரான திமுகவோட அதிருப்தி இந்த ஓட்டுகள் இருக்குல்ல, அது யார் பக்கம் போடுறது அப்படின்னு மக்கள் ஒரு திணறிட்டு இருந்த நேரத்துல இன்னைக்கு எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு முகம், ஒரு மக்களால தினமும் ரசிக்கப்பட்ட ஒரு முகம், தான் வீட்டுல ஒரு ஆள் மாதிரி பார்க்கப்பட்ட ஒரு நடிகர் விஜய் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். அதாவது நோ ஹேட்டர் அப்படின்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி எல்லாராலுமே ரசிக்கப்பட்ட ஒரு நடிகன் அப்படிங்கிறதால அந்த திமுக எதிர்ப்பு ஓட்டுகள் ஆட்டோமேட்டிக்கா விஜய் பக்கம் திரும்புறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. அதனாலேயே இனி தமிழக அரசியல் திமுக வெர்சஸ் தவெக, உதயநிதி வெர்சஸ் விஜய் அப்படின்ற கட்டத்துக்கு போறதுக்குமே அதிகமான வாய்ப்பு இருக்கு. அதனால நடிகர் விஜயோட இந்த அரசியல் அறிவிப்பு அப்படிங்கிறது இங்க யாருக்கு பாதிப்பு இல்லையோ அண்ணாமலை தலையில இடி உளுந்ததுக்கு சமம். ஏன்னா இப்போ இவ்வளவு பெரிய இடி உளுந்துருச்சு, இனி திரும்பவும் போலீஸ் வேலைக்கும் போக முடியாது. அப்ப வேற வழி இல்ல, ஆட்டை தூக்கி போட்டு ஆடை மேய்க்க தான் போகணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு இக்கட்டான ஒரு சூழல். சரி, இப்போ நடிகர் விஜயோடைய அவருடைய அரசியல் பாணி எப்படி இருக்கும், அரசியல் பயணம் எந்த ரூட்ல போவாரு அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா இன்னைக்கு அவங்க கட்சி சார்பிலேயே ஒரு அறிக்கை கொடுத்திருக்காங்க. ஒரு 3 பக்கத்துக்கு அறிக்கை கொடுத்திருக்காங்க. அதுல எங்களுடைய அரசியல் எப்படி இருக்கும் அப்படிங்கும்போது ஊழலுக்கு எதிரான ஒரு அரசியலா இருக்கும். நம்ம நாட்டுல வந்து சாதி மதத்தால இங்க மக்களை பிளவுபட்டு ஒரு அரசியல் செஞ்சுட்டு இருக்கிறாங்க. சாதியாலையும் மக்களை மதத்தாலையும் மக்களை பிளவுபடுத்தி அது மூலியமா அரசியல் செய்யறாங்க. அந்த பிளவுபடுத்தக்கூடிய அரசியலுக்கு எதிராக எங்களோட அரசியல் இருக்கும். பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும்ன்றதான் எங்களுடைய அரசியல் கொள்கை அப்படின்னு சொல்லி மக்களை ஒன்றுபடுத்துது. மதத்தின் பேரால மக்களை பிரிக்காம மக்களை நாங்க ஒன்றுபடுத்துவோம் நடிகர் விஜய் இப்ப சொல்லியிருக்கிறார் பாருங்க. இதுலயே அவரோட ஸ்டாண்ட் எந்த ரூட்ல போவோம் அப்படிங்கறத புரிஞ்சுக்க முடியுது. ஏன்னா ஒரு ராமர் கோயில் திறப்பு விழா நடக்குது, அதை வச்சு அதுக்கு பின்னாடி எப்பேற்பட்ட ஒரு அரசியல் செய்யக்கூடிய ஒரு நிலை. ஒரு ஞானவாபி மசூதி 500-600 வருஷமா அந்த மசூதி இருக்கு. அந்த மசூதிக்குள்ள பூஜை நடத்த போறோம்னு சொல்லி இதை வச்சு ஒரு மத அரசியல், ஒரு வெறுப்பு அரசியல், மதங்களால மக்களை பிளவுபடுத்தக்கூடிய ஒரு நேரத்துல எங்களுடைய அரசியல் சாதி மத பிளவுபடுத்தி இருக்காது, மக்களை பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் ஒற்றுமை கொண்டு வருவோம் அப்படின்னு நடிகர் விஜய் சொல்லும் போது அவரோட அரசியல் ரூட் எப்படி இருக்குன்னு புரியுது. இருந்தாலும் தமிழ்நாடு மக்கள் நடிகர் விஜய் கிட்ட எதிர்பார்க்கறது என்னன்னா, ஒரு திராவிட கருத்தியல்ல இங்க இருக்கக்கூடிய இந்த தமிழ்நாடு இத்தனை வருஷமா எப்படி ஒரு திராவிட கருத்தியல்ல ஒரு பகுத்தறிவு சார்ந்த அரசியல்ல பயணிக்குதோ அதே மாதிரி நடிகர் விஜயும் அவரோட ரூட் ஆரம்பிச்சாரு. மதவெறிக்கு எதிராக ஒரு மக்களுக்கான நிலைப்பாட்டை நடிகர் விஜய் எடுத்தாருன்னா கண்டிப்பா அவருக்கு தமிழ்நாடு மக்கள் மத்தியில பெரிய ஒரு எதிர்பார்ப்பு அவர் எதிர்பார்க்கலாம். அதனாலதான் சமீபத்தில் அண்ணன் திருமாவளவன் கூட சொன்னாரு, நடிகர் விஜய் அரசியலுக்கு வரட்டும், தாராளமா எல்லாருக்கும் வரதுக்கான உரிமை இருக்கு, வந்த ஒரு திராவிட கருத்தியலை பேசணும், ஒரு திராவிட அரசியலை செஞ்சாருன்னா பெரிய எதிர்பார்ப்பு இருக்கும்னு சொல்லி அண்ணன் திருமாவளவன் கூட சமீபத்துல சொல்லியிருந்தாரு. அதனால நடிகர் விஜயோட இப்ப அறிவிப்புகள் இதெல்லாம் வந்திருக்குது. இனி அவருடைய அரசியல் பாதை எப்படி இருக்கும், அவரோட கொள்கைகள் எப்படி இருக்கும் அப்படிங்கறத அவருடைய கட்சி பயணங்கள் மூலியமா நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். அதனால திரும்ப நம்ம சொல்றது அதுதான், நடிகர் விஜய்க்கு நம்ம எதுக்கு பாராட்டு சொல்றோம் அப்படின்னா, ஒரு நல்ல பீக்கில் இருக்கக்கூடிய 150 கோடி ரூபா வரைக்கும் சம்பளம் வாங்கக்கூடிய இந்த அளவுக்கு நம்பர் 1 இடத்துல இருக்கும் போது கூட தன்னோட ரசிகர்களை வச்சு வீணா பயன்படுத்தல. நான் இப்போ வருவேன் அப்போ வருவேன்னு சொல்லி தலைவர் ரசிகர்கள் தலையில மிளகாவும் அரைக்கல. நான் கடைசியில் ரிட்டையர் ஆனதுக்கு அப்புறம் நான் மையமா வந்து நிக்கிறேன் அப்படின்னு வந்து நிக்காம பீக்கில் இருக்கும் போது நான் இத்தனை நாளா இந்த மக்கள் தான் என்ன வாழ வச்சாங்க, அந்த மக்களுக்கு ஒரு நியாயமான அரசியல் நான் செய்ய போறேன் அப்படின்னு பீக்கில் இருக்கும் போதே களத்துல வந்து இறங்கினா தெரியுமா? அதுக்கே நடிகர் விஜய மனசார பாராட்டலாம்.
பேட்டை பராக்.